கலக்கல் சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tamil industry யே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தால் நாட்டு மக்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுறாங்க. இதுக்கு நடுவுலையுமே அந்த டெய்லி இந்த சினிமா துறை மட்டுமே நம்பி இருக்கிறவங்க வாழ்க்கை வாழ்வாதாரம் வந்து ரொம்பவே சோகமான சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்ச உண்மை தான். ஸோ இந்த நேரத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, ஆர்கே செல்வமணி அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து பேசியிருந்தார். நடிகர் நடிகையெல்லாம் கொஞ்சம் முன்வாங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அதை கேட்டு நிறைய பேர் வந்து அவங்களால முடிஞ்ச உதவிகளை மாறி மாறி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த நடிகர் சங்கம் வந்து ரொம்ப சூழ்நிலை வந்து மோசமான சூழ்நிலை இருக்குது, இதில் இருக்கிறவங்களாம் ரொம்பவே வாடி போயிருக்காங்க, இவங்களாம் முடிஞ்ச உதவிகளை பண்ணணும், இது அக்கௌண்ட்டில் ஒரு இருபத்தஞ்சு லட்சமாவது வேணும், அப்போ தான் வந்து வீட்டுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வீடியோ போட்டிருக்காங்க. யாருன்னா குட்டி பத்மினி மேடம். அவங்க வந்து நாலு பேர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வந்து வச்சிருக்காங்க. என்னன்னா Rajini, kamal, அஜித், விஜய் இவங்க நாலு பேருமே முன் வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னா கூட ஒரு வீட்டுக்கு அரிசி ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னா கூட மினிமம் அக்கௌண்ட்டில் இருபத்தஞ்சு லட்சம் இருந்தால் மட்டுமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களால் முடிஞ்ச விஷயத்தை நீங்கள் ஆன்லைன்லேயே ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்களும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நிலை மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக என் நாலு பேர் மனசு வச்சா போதும். ஸோ கண்டிப்பாக நாலு பேர் மனசை என்ன வேணால் மாற்றலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ குட்டி பத்மினி அவங்க வந்து நடிகர் சங்க சார்பில் அவங்களும் பேசியிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து ரெண்டு பேர் தான் உதவி செஞ்சிருக்காங்க இது வரைக்கும். ஒன்று கார்த்திக் சாரும் ஐசரி கணேஷ் அவர்களும் தான் வந்து அமௌண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க இது வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் சீக்கிரமாக சரியாக வரதுக்கு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த அன்றாட வாழ்க்கை மாறினால் மட்டுமே எல்லாமே வந்து நார்மல் நிலைக்கு திரும்பும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம பொறுத்திருப்போம். அடுத்த அப்டேட் என்ன வச்சுக்கோங்களேன், இந்த லைஃப்பில் நம்ம என்ன நடந்தாலும் சில விஷயங்கள் வந்து நம்ம மாற்றிக்கவே கூடாது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணுறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லலாம். அந்த வரிசையில் நம்ம ஆக்டர் சூர்யா அவர்களை சொல்லலாம். ஏன் அப்படின்னா வீட்டில் கரெக்டாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காரு. அந்த வரிசையில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வீட்டில் பிரியாணி செய்யறது எப்படி அப்படின்னு சொல்லி செஞ்சு ஸோ அதில் வந்து செமையாக ஃபன் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களை குளிப்பாட்டுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் குழந்தைங்கிட்ட இங்கிலீஷ் கற்றுக்கிற விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நேற்று ஒரு வீடியோ கூட போட்டிருந்தாங்க, இந்த மூஞ்சில் மேக்கப் போட்டுக்கிறது, இந்த மாதிரி இந்த குழந்தைங்க கூட நல்ல ஒரு பாண்டிங்கில் இருக்கிறது, அதுக்கப்புறம் வீட்டில் ஃபேமிலி நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, குழந்தைங்களோட டேலண்ட்ஸ் என்ன அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுறது, இந்த மாதிரி அழகாக அந்த காலத்தை வந்து போய்கிட்டு இருக்காரு. ஸோ ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவர் வீட்டில் இருக்கிற அந்த ஆல்பம்ஸ், அந்த முக்கியவாசி அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே பார்த்து ரசித்து அவங்க குழந்தைகிட்ட ஷேர் பண்ணுற விதமாக இருக்கட்டும், அந்த குழந்தைங்க ரசிக்கிற விதமாக இருக்கட்டும், எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி லாட் ஆஃப் மெமரிஸ் வந்து வீட்டுக்குள்ளேயே நம்மளால் கிரியேட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் இவருமே என்ன பண்ணுறாரு அப்படின்னா டெய்லி ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதை பார்த்துட்டு சில பேர் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்க, இன்னொரு பக்கம் கீழ்த்தட்டு மக்கள்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, அவங்க டெய்லி லைஃப்க்கே ரொம்ப என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓடிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் ஓடிட்டே இருக்குது. அவங்களுக்கு கொஞ்சம் எல்லாம் இறங்கி வந்து உதவி பண்ணுவாங்க, பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த டைமில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்க நம்ம கலக்கல் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.